கர்நாடகம் தமிழகத்திற்கு எதிராக, டெல்டா விவசாயத்திற்கு எதிராக ஒரு அணை கட்டும் திட்டத்தை துவக்கின நிலையில தமிழக அரசு அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அதற்கான ஆரம்ப பணியாக டிபிஆர் ரிப்போர்ட் சொல்லக்கூடிய திட்ட அறிக்கையை வரைவு செய்வதற்கு கர்நாடகத்துக்கு தடை இல்லைன்னு அனுமதி வழங்கியிருக்கு. இதனால ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணியில 177 டிஎம்சி தண்ணியில இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 150 டிஎம்சி கூடுதலாக தண்ணீர் கொடுத்திருக்கிறதாக கர்நாடகா முதல்வர் சித்தராமையா 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. அப்பவே தெரியும் நமக்கு எதிரான ஒரு நிகழ்வு நடக்க போகுதுன்னு. இப்ப கொடுத்திருக்கிற தண்ணி எல்லாம் காவிரியினுடைய உரிமை பங்கு நீர் அல்ல. கர்நாடகத்துல மழை பெஞ்சு வெள்ளம் வந்த தண்ணிய அணை பாதுகாப்பு கருதி வெளியேற்றின வெள்ள நீரை நம்மளாலே தேக்கி வைக்க முடியாது. ஏற்கனவே நம்ம அணையும் நிரம்பி வழியக்கூடிய இந்த சூழ்நிலையில பாசனத்துக்கு கொடுக்காத தண்ணீரை பாசனத்துக்கு கொடுத்ததா சொல்லி இன்றைக்கு மேகதாட்டுல அணை கட்டினா தமிழகத்துக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை கர்நாடக முதல்வர் சித்தராமையா பரப்புவதற்கு தமிழக விவசாயிகள், குறிப்பா டெல்டா விவசாயிகள் எங்களுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறோம். அதே நேரத்தில் உச்சநீதிமன்றம் காவிரியுடைய தீர்ப்புக்கு முரணாகவும் எதிராகவும் டிபிஆர் ரிப்போர்ட் தயார் பண்ணலாம்னு சொல்றது ஒட்டுமொத்த இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கே ஒரு வேட்டு வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் நடத்தியிருக்கிறது என்பது வருத்தத்துக்குரிய செய்தி. அதே நேரத்தில் உச்சநீதிமன்றம் இந்திய திருநாட்டினுடைய ஒரு மேன்மை தாங்கிய அதிகாரமிக்க ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இப்படி தமிழகத்திற்கு எதிராக வழங்கிய ஒரு தீர்ப்பை மறுசீராய்வு செய்யணும் அப்படிங்கிற வகையில தமிழகம் உடனடியாக தமிழக அரசு ஒரு மனுவை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இது உடனடியா நடக்கலைன்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தமிழகம் தழுவிய ஒரு வேலை நிறுத்தம் பந்து அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை தமிழ்நாடு விவசாய சங்கம் கூட்டு இயக்கம் அறிவிப்பு செய்து அத்துணை கட்சிகளின் ஒத்துழைப்போடு தமிழக விவசாயிகளுடைய எதிர்ப்பை உச்ச நீதிமன்றத்திற்கும் மோடி அரசுக்கும் கர்நாடகத்துக்கும் எதிராக பதிவு செய்வோம். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய நகலை எரிச்சு
தண்ணியை மட்டுமே நம்பி நாங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த பல ஆண்டுகளா கர்நாடக அரசு எங்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில, எங்க தலையில மண்ணள்ளி போடக்கூடிய வகையில கர்நாடகா குறுக்க மேகதாதுங்கிற இடத்துல நான் அணை கட்டியே தீருவேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அங்க உள்ள அரசு செயல்பட்டு இருக்கு. இந்த வழக்குங்கிறது உச்ச நீதிமன்றத்துல நடைபெற்று இருக்கிற நிலையில இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேகதாட்டுல அணை கட்டுறதுக்கான வரைவு திட்ட அறிக்கையை கர்நாடக அரசு தயார் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது விவசாயிகளாகிய எங்களுக்கு பேரிடியே எழுந்திருக்கு. இது நடந்துச்சுன்னு சொன்னா டெல்டா மாவட்டங்கள்ல உள்ள அத்துணை விவசாயமும் அழிஞ்சு போகும். தமிழ்நாட்டுல உள்ள 18 மாவட்டங்களுக்கு குடிக்க தண்ணீர் இருக்காது. இது மாதிரி சூழ்நிலையை சீர்தூக்கி பார்த்து இந்த உச்ச நீதிமன்றம் செயல்படணும். ஏற்கனவே தமிழக அரசுக்கு, தமிழகத்துக்கு காவிரி உரிமை நீர் பங்கிட பற்றிய உரிமையை நல்லா சீர்தூக்கி பார்த்து படித்து அதன் பிறகு உச்ச நீதிமன்ற நீதியரசர் வந்து தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கிறத கண்டிச்சு இன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் கீவூர் வட்டத்துல விவசாயிகளை நாங்கள் ஒன்று அத்தனை பேரும் இணைந்து எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கோம். மாரடுத்து ஒப்பாரி செய்து வச்சு இன்னைக்கு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கோம்.
ஏற்கனவே ரொம்ப வந்து ஒரு சோகமான நிலைமையில இருக்கிற இந்த டெல்டா விவசாயிகளுக்கு வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சது போன்று இருக்கிறது இந்த உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு. இதோட அடுத்த கட்ட எங்களோட போராட்ட இன்னைக்கு வந்து நாங்க சட்ட நகலை அந்த நகலை எரிச்சு இன்னைக்கு போராட்டம் பண்ணியிருக்கோம். அடுத்த படியாக நாங்க கடலில் இறங்கி தற்கொலை போராட்டம் நடத்துவோம். நாங்க இதோட நிறுத்தப்படுறது கிடையாது. இதோட வடிவங்கள் அதிக அடுத்தடுத்து மாறுங்கிறத நாங்க தெரிவிச்சுக்கிறோம். கண்ணன்.